கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 26:28. அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று சொல்லுகிறார்கள். Genesis 26:28, and they said, we saw certainly that the Lord was with thee என்று பார்க்கிறோம். ஈசாக்கை பகைத்து துரத்தினவர்கள், அவனுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாதவர்கள், அவனுக்கு நஷ்டம் விளைவித்து அவனை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தவர்கள் கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை அவர்கள் கூறுவதற்கு காரணம், இத்தனை தொல்லைகளை ஈசாக்குக்கு எதிராக செய்தாலும் அவர் பதிலுக்கு அவர்களுக்கு விரோதமாக ஒன்றும் செய்யவில்லை, பேசவில்லை. இரண்டாவது, அத்துணை நஷ்டங்களையும் அவருக்கு வருவித்தாலும் அவைகளின் மத்தியிலும் தேவன் அவரை மென்மேலும் ஆசீர்வதித்தார். நமக்கும் இப்படிப்பட்ட நிலைகள் வரும்பொழுது ஈசாக்கை போல அமைதி காத்து பொறுமை காத்து கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கின்ற நிலையோடு இருப்போமானால் ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதித்து நம்மை மென்மேலும் பெருகச் செய்வார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த காரியங்களை பற்றி கொள்வோம். கர்த்தரால் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று அவர்கள் சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஈசாக்குடைய கிரியைகள் அவர்களுக்கு மாதிரியாக இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். நாமும் அப்படியே காணப்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.